என்ன செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. குறையில்லாத மனுஷங்கள் இல்லை. அவங்களுக்கு என்ன குறைகள் இருக்கோ அதை வந்து நிவர்த்தி பண்ணதுக்கு. ஏன்னா இவ்வளோ இது இவ்வளோ நேரம் வரைக்கும் பொதுவான வினாக்கள் கேட்கப்பட்டது, பொதுவான ஆன்ம ஈக வினாக்கள் கேட்ட கேட்கப்பட்டது.
அவ்வினாக்கள் இருக்குமெனில் எவர் வேண்டுமானாலும் உரைக்கலாம்.
ஆமாம், இடையில கேட்கனாலும் கேட்டுக்கோங்க. ஒன்று
சீடன் உரைத்த வினா என்பது உயர் விடைகள் கூற வேண்டிய அத்தகைய நிலை. சுருக்கமாக கால அவகாச நிலை கருதி அகத்தியன் உரைத்தோம். அற்புதமாக சித்தர்கள் அமர்ந்திருக்கின்ற ஜீவ சமாதிகள், சித்தர்கள் எல்லாம் யார்? மானிடர்களாக இருந்து மகோன்னத நிலை கொண்டு உயர்நிலை நோக்கிய சிவமாய் வாழ்ந்து வருகின்றவர்கள் சித்தர்கள். அத்தகைய சித்தர்களின் ஒட்டுமொத்த வடிவம்தான் சிவம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். சிவம் யார், சிவன் யார் என்று உரைத்தவர். சித்தர்களுடைய சங்கம நிலையே சிவம். ஒவ்வொரு மனிதனுடைய புண்ணிய நிலைகளெல்லாம் ஒட்டுமொத்தமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு பெருமகா வடிவமே சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு சிவமாய் வாழ்கின்ற மனிதன் தான் தன்னை ஆக்குகின்றான், தன்னை அழித்துக் கொள்கின்றான் என்று உரைக்கின்றோம். கர்ம வினைகளின் பால் ஒருவன் நடந்து வருகின்ற இத்தகைய கலியுகம் அதிலே அவ்வினைகளை வேறிருக்கின்ற ஆற்றல் தனை தனக்குள் இருந்து ஒருவன் மெருகேற்றி புதுப்பித்துக் கொண்டு தான தர்ம கைங்கரியங்கள், தவம், தியானம் போன்ற அற்புதமான வழிபாட்டு முறைகளின் மூலமாக தன்னை அவன் பண்படுத்துகின்ற பொழுது அவன் உலகை பண்படுத்துகின்ற அற்புதமான பிரபஞ்ச மகாசபை ஆசான் போல வடிவெடுக்கின்றான் என்ற அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகதி சாயனம்.
இதுவே நிதர்சனமான உண்மை. ஒரு மானிடனை எவ்வாறு உயரத்தில் அமர வைத்து அற்புதமாக இங்கு அமர்ந்திருக்கும் சீடர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் எனில் அவனுக்குள் இருக்கின்ற இறை பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றல்களை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். கண்ணார காண்கின்றார்கள். சயன காலத்திலும் தவ காலத்திலும் இவனை காண்கின்றார்கள், இவன் உருவத்தை காண்கின்றார்கள், இவன் உருவத்திற்குள் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணை காண்கின்றார்கள், இவனை நெற்றி சுழுமுனையில் காண்கின்றார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றார். ஆகவே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்பது யாவருக்குள்ளும் இருக்கின்றது, அனைவருக்குள்ளும் சிவசூட்சமம் அடங்கி இருக்கின்றது. அத்தகைய சூட்சமத்தினை உணர்கின்றவன் சிவமாக வாழ்கின்றான், நூலாக வலம் வருகின்றான் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அது உயர் வினாக்கள் கேட்கப்பட்ட வினாக்கள் எல்லாம் மூணு பேரும் கேட்டப்பட்ட வினாக்கள்லாம் உயர் வினாக்கள். கால அவகாசங்கள் இல்லதுனால எளிமையாக உங்களுக்கு சொல்லியிருக்கு. அவர்கிட்ட கேட்கப்பட்ட வினாக்கள் புரிதல் கம்மியாக இருக்குது அவருக்கு. அது இன்னும் நீ நீண்ட நெடிய உரையாடல் மூலம் தான் அவருக்கு உணர்த்த முடியும். அது சபையோட தொடர்பில் இருங்க, அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிடும். சித்தர்களின் சங்கமம் தான் சிவம் அப்படின்ட்டு இருக்காங்க. உண்மையான உயர்வுகளின் சங்கமும் புண்ணியத்தோட சங்கமம் தான் சிவபெருமானா. அதை பின்னாடி பின்னாடி பேசிக்கிடுவோம். என்ன நீங்கள் சபையோட தொடர்பில் இருங்க. யூடியூப் அந்த இதை அகஸ்தியரின் பிரபஞ்ச ராஜ்யத்தை பாருங்கள். நீங்கள் உணர்ந்துக்கிடுவீங்க. இங்கே எல்லாரும் தான் மூணு பேருமே அகஸ்தியரின் பிரபஞ்ச ராஜ்யத்தை பாருங்கள். கேட்கப்பட்ட வினாக்கள் உயர்வான வினாக்கள். ஓம் அகதி சாய நமக.